ஓம் குருவே துணை. ஓம் சுக்கிர பகவானே நமக. ஓம் சுக்கிர பகவானே நமக. ஓம் சுக்கிர பகவானே நமக. இன்று இரண்டு ஜாதகம் திருமண பொருத்தம் இருக்கிறதா அப்படின்னு பார்க்குறதுக்கு வந்திருக்கு. திருமண பொருத்தம் பார்க்குறது ரொம்ப ஈஸியாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு சின்ன விளக்கத்தோடு நம்ம இந்த பதிவில் ஆரம்பிப்போம். அதுக்கு முன்னாடி உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வந்து ஆண் ஜாதகம் வந்து 18/1/1995 அதிகாலை 5 மணிக்கு ஆயில்ய நட்சத்திரம் 1ஆம் பாதம் கடகராசியில் பிறந்திருக்காரு. பெண் ஜாதகம் 28/10/2001 11:56 இரவில் புரட்டாதி 2ஆம் பாதம் கும்பராசி மகர லக்னத்தில் பிறந்திருக்கார். இந்த ரெண்டு ஜாதகத்துக்கு நம்ம பொருத்தம் பார்க்க போகிறோம். இது ஆயில்ய நட்சத்திரம் புரட்டாதி நட்சத்திரம் அப்படின்னு சாஃப்ட்வேரில் போட்டிங்கன்னா 5 நட்சத்திர பொருத்தம் இருக்குது அப்படின்னு வந்துடும். இது ஒரு பெரிய விஷயமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இங்கே தான் நிறைய விஷயங்கள், மர்மங்கள், பிரச்சனைகள் எவ்வளவோ சொல்லிக்கிட்டே போகலாம். நம்ம இந்த பதிவை சுருக்கி தரன்றதுக்காக தான் சில விஷயங்கள் மட்டும் சுட்டி காட்டுறோம். ஓகேங்களா? சரி, நம்ம விவாகரத்தை பற்றி பேசலாம். இந்த ரெண்டு ஜாதகம் திருமணம் நடந்தால் விவாகரத்து நடக்குமா நடக்காதா? விபத்து ஏற்படுமா ஏற்படாதா? குழந்தை பிறக்குமா பிறக்காதா? வாழ்க்கை பிரச்சனை கொடுக்குமா கொடுக்காதா? அப்படிலாம் நிறையா பார்க்கலாம். இருந்தாலும் சில விஷயம் பொருத்தம் இல்லைன்றதுக்கு ஒரு விதியோடு நம்ம முடிச்சிடுறோம். முடிந்த வரைக்கும் நம்ம பதிவை வந்து சுருக்கி கொடுத்தால் உங்களுக்கு சிறப்பாக இருக்குன்றதுக்காக தான் நம்ம சுருக்கி தர்றோம். ஆனால் அவங்களுக்கு பொருத்தம் பார்க்கும்போது நம்ம சொல்லிடுறோம், பொருத்தம் இல்லைன்றதுக்கு ரீசன் ஓரளவுக்கு சொல்லிடுவோம். ஓகேங்களா? சரி, இப்போ ஆண் ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா ஆயில்ய நட்சத்திரம் அப்படின்னு சொல்கிற இடத்துல வந்து 7வது நட்சத்திரத்தில் சுவாதி நட்சத்திரத்துலேயே ராகு இருக்கார். அது 7ஆம் நட்சத்திரம்ன்றதுனால அதுக்கு திரிகோணத்தில் சனி இருப்பதால் ராகுடைய நட்சத்திரமான திருவாதிரை சுவாதி சதய நட்சத்திரமும் சனியுடைய நட்சத்திரமான பூசம் அனுசம் உத்திரட்டாதி நட்சத்திரம், இந்த ரெண்டு நட்சத்திரம் எடுக்கக்கூடாதுன்ட்டு அவங்களுக்கு சொல்லியிருக்கோம். அவங்களும் நமக்கு ஒத்துழைப்பு கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த ஜாதகத்தில் ஒரு முக்கியமான விஷயம் கேட்டிங்கன்னா சுக்கிரதசை நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த சுக்கிரன் வந்து 12ஆம் இடத்தில் நின்று புதனுடைய நட்சத்திரமான கேட்டை 1ஆம் பாதத்தில் இருப்பதால் புதன் வந்து 7ஆம் வீட்டு அதிபதின்றனால, லக்னத்துக்கு 7ஆம் வீட்டு அதிபதின்றனால இந்த 7ஆம் பாவ தொடர்பை கொடுக்குறாரு. அதே நேரத்தில் 2இல் நின்ற புதனுக்கும் தொடர்பு கிடைப்பதால் 7 2 வேலை செய்து லக்னத்தில் கிரகம் இல்லாததால் அந்த லக்னத்துக்கு அதிபதியான குரு அவர் 12இல் இருப்பதால் அது ஒரு தடையாக இருக்குது. ஆகையால் குரு நட்சத்திரத்தில் பிறந்தவரான புரட்டாதி விசாகம் புனர்பூச நட்சத்திரத்திலோ குரு திசையை நடப்பவரோ வந்தால் திருமணம் நடக்கும்னு சொல்லியிருக்கோம். அதனால் லக்ன தொடர்பை தருபவர் யார் அப்படின்ற இடத்துல குருன்னு போட்டிருக்கோம். இவருக்கு விரைவில் திருமணம் நடக்கும் என்றால் குரு நட்சத்திரத்தில் பிறந்தவர் வந்தாலோ குரு திசை நடப்பவர் வந்தாலோ இவருக்கு திருமணம் நடக்கும். அதே நேரத்தில் ஆத்மா ஜீவா சரீரா இருக்கான்னு பார்க்கணும். இவருடைய ஜென்ம நட்சத்திர அதிபதி புதன் பெண் ஜாதகத்தில் நல்ல நிலையில் இருக்கணும், குரு நட்சத்திரத்தில் பிறந்திருக்கணும், இல்லைன்னா குரு திசை நடப்பவராக இருக்கணும். இந்த ஜாதகத்துக்கு திருமணம் நடக்கணும்னா. சரி, அப்படியே இப்போ பெண் ஜாதகத்துக்கு போகலாம். பெண் ஜாதகம் பார்த்தீங்கன்னா பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்து ஏழாவது நட்சத்திரமான ரோஹிணி நட்சத்திரத்தில் சனி இருக்கார். அப்போ பூசம் அனுஷம் உத்திரட்டாதி, அதுக்கு திரிகோணத்தில் புதனும் சுக்கிரனும் இருக்கிறாங்க. ஏன்னா இது வந்து ரோஹிணி நட்சத்திரம், இது வந்து அஸ்த நட்சத்திரம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆயிலியம் கேட்ட ரேவதி, பரணிப்பூரம் பூராடம், இந்த 3 3 9 நட்சத்திரமும் கேது வந்து மூல நட்சத்திரத்தில் இருப்பதால் இது 22வது நட்சத்திரமாக வர்றதுனால அஸ்வினி மகம் மூலம் 12 நட்சத்திரங்கள் இந்த ஜாதகத்துக்கு எடுக்க முடியாது. பூரட்டாதி நட்சத்திரம் பிறந்தால் ஜென்ம நட்சத்திரம் குரு, அந்த குரு வந்து சூரியன் நட்சத்திரம் கார்த்திகை உத்தரம் உத்திராடம் வந்து ரஜ்ஜி இல்லைன்னு சொல்லி ஜோதிடர்கள் எழுதி தர மாட்டார்கள். தமிழ்நாடு முழுவதும் உள்ள ஜோதிடர்கள் ரஜ்ஜி இல்லைன்னு சொல்லி எழுதி தர மாட்டாங்க. அப்போ 15 நட்சத்திரம் போயிடுச்சு, மீதி இருப்ப 12 நட்சத்திரம். அது ரோகிணி அஸ்தம் திருவோணம், மிருகசிரிஷம் சித்திரை அவிட்டம், ராகுடி நட்சத்திரமான திருவாதிரை சுவாதி சதயம், இந்த 9 நட்சத்திரம் மட்டும் இருக்குது. இன்னொரு கிரகம் வந்து என்ன இருக்குது? குரு. குரு வந்து ஏக நட்சத்திரம் மட்டும் மேக்சிமம் எடுக்க மாட்டாங்க. விசாகம் பூரட்டாதி புனர்பூசம் எடுத்தால் அதுவும் ரஜினின்னு வர்றதுனால அது ஒரு 3 நட்சத்திரம் போயிடும். அப்போ கிட்டத்தட்ட 18 நட்சத்திரம் போய் மீதி 9 நட்சத்திரம் மட்டும்தான் இருக்குது. இதுதான் இந்த ஜாதகருக்கு திருமணத்துக்கு கொடுக்கறது. அல்லது சரி, இதை அப்படியே பார்த்துக்குறோம், நம்ம பொருத்தம் தானே பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதே நம்ம ஜாதகருக்கு சொல்லியிருக்கோம். இப்போ இந்த ரெண்டு ஜாதகத்துக்கு பொறுத்த இருக்காங்க கேட்டிங்கன்னா, ஆண் ஜாதக ஜென்ம நட்சத்திர அதிபதி புதன் பெண் ஜாதகத்தில் லக்னத்துக்கு 9இல் நின்றாலும் சனிக்கும் புதனுக்கும் திரிகோணத்தில் தொடர்பு இருப்பதால் இது வதை ஏற்படும், பிரச்சனை ஏற்படும் என்ற இடத்தில் இருப்பதால் பொருத்தமில்லைன்னு ஒரே வார்த்தையிலே முடிச்சிடலாம். இருந்தாலும் இன்னும் சில விளக்கங்கள் சொல்லிக்கிண்டு முடிச்சிடலாம் அப்படின்றதுக்காக இது ஒரு விஷயம். ஆத்மா ஜீவா சரீரா அந்த புதனுக்கு வந்து சந்திரனுடைய நட்சத்திரம் அஸ்த 4ஆம் பாதத்தில் பாருங்கள். அஸ்த 4ஆம் பாதத்தில் புதன் சுக்கிரன் சனி 3 பேருமே இருக்காங்க. இதை நவம்சத்தில் இந்த மாதிரி சேர்ந்துருக்கும். இந்த டேட் சாஃப்ட்வேரில் போட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காட்டும்.
அப்போ இந்த 3 பேர் சேர்ந்து இருக்கிறது இந்த இடத்துல காட்டுறதுனால அப்போ புதனுடைய நட்சத்திரம் எடுக்கக்கூடாது, சுக்கிரனுடைய நட்சத்திரம் எடுக்கக்கூடாது, சனியுடைய நட்சத்திரம் எடுக்கக்கூடாது அப்படிங்கிறது வந்து இந்த வதை நட்சத்திரம் பிரச்சனை கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு விதி அந்த இடத்துல மறைஞ்சிருக்கு அப்படிங்கிற விஷயம் ஒன்று இருக்குது. ரைட். இப்போ அஸ்த நட்சத்திரத்தை தொட்டு இப்போ பாவத்தில் பார்க்கலாம். ஆத்மா ஜீவா சரிவரும். புதன் அஸ்த நட்சத்திரத்தில் 4ஆம் பாதத்தில் நின்று 2ஆம் பாதத்தை தொடர்பு கொள்வதால் புதன் உள்ளே வரலாம், ஆனால் வதை ஏற்படும் என்பதால் நம்ம எடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கோம். புதன் சந்திரன், அந்த சந்திரன் குருடைய நட்சத்திரத்தில் இருக்கிறதால் புதனுக்கு ஆத்மா ஜீவா சரியாக இருக்குது, ஆனால் வதை ஏற்படுவதால் நம்ம எடுக்க முடியாது. Okay, right. இந்த மாதிரி உங்கள் ஜாதகம் திருமண பொருத்தம் பார்க்கணுன்னாலும் சரி, திருமணம் எப்பொழுது நடக்கணும்னாலும் சரி, என்னுடைய கான்டாக்ட் நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷனில் தர்றேன். நீங்கள் வந்து இந்த வீடியோவை வந்து சப்ஸ்கிரைப், லைக் அண்ட் ஷேர் பண்ணுறதுனால ஒரு குடும்பத்தை நன்றாக வாழ வைத்த புண்ணியம் உங்களை சேரும் என்று கூறிக்கொள்கிறேன். இன்னும் ஒரு சில பதிவுகளையும் சேர்த்து பார்க்கலாம். ஓகேங்களா? கூறிக்கொள்கிறேன், பாருங்கள். இப்போ சனி வந்து இந்த பெண் ஜாதகத்தில் நடக்குது. அந்த சனி வந்து 7ஆவது நட்சத்திரத்தில் இருந்தாலும் அவர் அந்த 7ஆம் பாவ தொடர்பை 5 லக்னத்துக்கு 5ஆம் இடத்தில் இருப்பதால், சனி ரோஹிணி நட்சத்திரம் 4ஆம் பாவத்தில் இருப்பதால் 2ஆம் பாவ தொடர்பு தர்றாரு. சனி சந்திரன், சந்திரன் வந்து குரு. அப்போ ஏழாம் நட்சத்திரத்திலிருந்து 2ஆம் பாவ தொடர்பு தருவதால் லக்னத்துக்கு 7ஆம் வீட்டு அதிபதியும் சனியை சேர்த்து தருவதால் 1 7 இந்த இடத்துல சனி திசைக்கு நடக்குது. ராகு புத்தி நடந்துகிட்டு இருக்கு. இந்த ராகு வந்து மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் இருப்பதால் செவ்வாய் நட்சத்திரம், அந்த செவ்வாய் லக்னத்தில் இருப்பதால் இந்த ஜாதகருக்கு திருமண காலம்தான். ஆனால் நட்சத்திர பொருத்தமும் ஜாதக பொருத்தமும் சரியாக அமைத்தால் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் இந்த ஜாதகருக்கு அப்படின்னு கூறிக்கிறேன். இப்போ தசாவுக்கும் புத்திக்கும் பார்த்துட்டோம். இப்போ ஆண் ஜாதகத்துலையும் அதே மாதிரி தசாவுக்கு பார்க்கலாம். சுக்கிர தசை நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த சுக்கிரன் வந்து 12இல் நின்று லக்னத்துக்கு 12ஆம் இடம், இது வந்து எண்ணி பார்த்தீங்கன்னா 12 வரும். 12இல் நின்று கேட்டை நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் இருப்பதால் புதனுடைய தொடர்பு, அந்த புதன் 7ஆம் வீட்டு அதிபதி 2ஆம் வீட்டில் இருக்கிறார். அப்போ 2 7 தொடர்பை தசாநாதன் கொடுத்துட்றாரு. செவ்வாய் வந்து பார்த்துக்கலாம். செவ்வாய் வந்து லக்னத்துக்கு 9இல் நின்று மக நட்சத்திரத்தில் இருப்பதால் 5 தான் வேலை செய்யுது. அப்போ 9 5 வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு. நமக்கு லக்ன தொடர்பு தான் வேணும். அதுதான் குரு வேணும் வந்தால் திருமணம் நடக்கும்னு சொன்னோம். அப்படியே குரு நட்சத்திரத்தை 8ன்னு சேர்த்துட முடியாது. இந்த மாதிரி ஜாதகத்தை பொருத்தம் பார்க்கும்போது சேர்த்தால்தான் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். இந்த ஜாதகருக்கு இந்த பிரச்சனைகள் இருப்பதால் இந்த ஜாதகருக்கு திருமணம் செய்யக்கூடாது, பொருத்தம் இல்லை என்று கூறி அடுத்த பதிவில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். உங்கள் பாண்டிச்சேரி ஜோதிடர் முருகன்.